Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலேயே ஸ்கூல் டியூட்டி கா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பசங்க ஒன்றும் வரல. பசங்களை எங்கேயாவது வெளியே இட்டுன்னு போய் வந்தால் அட்டகாசம் பண்ணிடுதுங்க. வெறும் மண், ஜூஸு, சிப்ஸுன்னு. ஐயோ, இதுங்களை வச்சுக்கின்னு ஒன்றும் பண்ண முடியாது.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
நேற்று பார்த்து பார்த்து கழுவுனேன் காரு, வேலை இல்லையே அப்படின்ட்டு. பார்த்தா அந்த பார்க்குக்கு போய் வரும்போது அந்த பார்க்கு கிட்ட சின்னதாக தூறல் போட்டு கார் ஃபுல்லும் அழுக்காயிடுச்சு. ரெண்டு காரும், என்னுடைய காரும் பையனோட காரும். இன்னைக்கு திரும்ப அதை கழுவணும். ஐயோ ஐயோ, என்னங்க பண்ணுறது? நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது.
நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
டேய், தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
காலையில் பள்ளிக்கூடத்தில் விட்டு போன பசங்களை வீட்டுக்கு இட்டுன்னு போக வந்திருக்கேன். டைமு இப்போ ஒன்றரை மணி ஆகுது. வீட்டுக்கு போக மூணு மணி ஆகிடும். ரம்ஜான் ஆரம்பிக்க இன்னும் பத்து நாள் இருக்குது. ஆனால் எங்கள் ஓனர் அவங்க தம்பி இப்போலேருந்தே சித்திரவதை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த இது க்ளீன் பண்ணு, அதை க்ளீன் பண்ணு, இதை எடு, அங்கே வை, இந்த பாரு, அதை பாரு அப்படின்னு மூணு நாளாக தொல்லை பண்ணிக்கிறாரு. நேற்று அந்த பார்க்குக்கு போயிட்டு வந்து வீட்டுக்கு பசங்களுக்கு பொருள் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் பொண்ணோட துணி டெய்லர் கடையில் இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நான் பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. அந்த பதினொன்றரை மணி கூப்பிட்றாரு, திவானே வா குமார், இது கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு. அவரெல்லாம் என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்? அவன் driver சும்மா தான் உக்காந்துக்கிறாரு. அதை வேலை வாங்க மாட்டேங்கிறான், என்ன கூட்டு கூட்டு வேலை வாங்குறான். ஐயோ ஐயோ. டீ காப்பி அந்த ரம்ஜான் டைமில் டீ காப்பி ஈவினிங் டைமில் வச்சு கொடுக்குறதாலும் என்னை தான் கூப்பிடுவார். ஏன்னா சரியாக அந்த டீசெண்டாக கொடுக்க மாட்டான். அந்த காஃபி ஊற்றுறது வந்து இவ்வளோ தான் ஊற்றணும், அதிகமாக ஊற்றக்கூடாது, கம்மியாக ஊற்றக்கூடாது. அதெல்லாம் சில சில ரூல்ஸ்லாம் இருக்குது. எல்லா வேலையும் ஈஸி கிடையாது, கஷ்டமாக தான் போகும். சரி, உள்ளே போய் பசங்களோட பேக் வாங்கின்னு வந்துட்டு ஃப்ரெண்டுங்க இருந்தாங்கன்னா அவங்க கூட கொஞ்ச நேரம் கலாய்ச்சிட்டு வீட்டுக்கு போவோம். லஞ்ச் வந்திருக்கு, என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம், சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு இது திறந்தா சாப்பாடு, மட்டன் குழம்பு, சட்னி, ஒரு முட்டை. இது திறந்தா பூசணிக்கான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சட்னி, புதினா சட்னி. சேஸ் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. அடுத்தது இந்த பூசணிக்காய்.
ம் பூசணிக்காவும் நல்லா இருக்குது. அந்த சின்ன கிண்ணத்தில் இருக்கிறது வந்தது வந்து மட்டன் குழம்புன்னு நினச்சா பார்த்தா சிக்கன் குழம்பு. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பெரிய பையனோட கார் கழுவணும், போய் கழுவலாம்.
முன்னாடி இருக்கிற கடையில் போய் இந்த சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ் வாங்கின்னு வர சொன்னாங்க. இதிலே வந்து காரமாக இருக்கிறதும் இருக்குது. இதில் ஒன்று, அதில் ரெண்டு, மொத்தம் மூணு பேக்கு கேட்டாங்க. இந்த மூணு பேக்கோட விலை ஆறு தினார் எழுநூற்றி ஐம்பது ஃபில்ஸ். நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபா. இதெல்லாம் ஒரு பத்து பேக் வாங்கின்னு வந்து வச்சாலும் கவலை கிடையாது, ஏன்னா டக்குன்னு காலி ஆகிடும்.
ஃபேஷன் மாலுக்கு பக்கத்தில் இருக்கிற அல்கானியம் அந்த ஷாப்புக்கு இட்டுன்னு வந்திருக்காங்க. ஒரு கொய்த்திக்கும் எனக்கும் சண்டை. சண்டைனா அந்த ஆள் தான் கத்தின்னு வந்தார். நான் கம்முன்னு சிரிச்சிக்கின்னு கலாஸ் பாபா கலாஸ் பாபா அனாரோ அப்படின்ட்டு அதை மட்டும் தான் சொன்னேன். என்ன எதுக்கு இந்த சண்டைனா, அந்த சிம்பிள் வச்சுருந்தா அங்கே கார் நிப்பாட்டக்கூடாது. அது வந்து இந்த ஸ்பெஷல் சைடில் இருக்கிறவங்க கார் மட்டும் தான் நிப்பாட்டணும். இந்த இந்த பெரிய கார், இந்த ஜிஎம்சி காரு நிப்பாட்டினவன் ஒரு வயசான ஆள் வந்து ஃபஸ்ட்டு நான் அந்த இடத்துல தான் கார் நிப்பாட்டியிருந்தேன். என்னுடைய கார் எடு கார் எடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இதுமாரி எடுக்கிறேன் பாப்பா எடுக்கிறேன் பாப்பான்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே காரை விட்டு கீழே இறங்கி வந்து அந்த ஹேண்டிகேப்ட் கார்டு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த கார்டு இந்த கார்டு உங்கள் வண்டியில் இருக்குதா வண்டியில் இருக்குதா இதை வச்சுட்டு தான், இது இருந்தால் தான் நீ வந்து அங்கே கார் நிப்பாட்டணும், இல்லைன்னா நீ உன் கார் நிப்பாட்டக்கூடாது, இல்லை நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோன்ட்டு செல் எடுக்கிறான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. நான் எதுவுமே சொல்லலை. அவன் கார் எடுன்னா நான் எடுக்கிறதுக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன். அவன் வந்து லபா லபான்னு கத்துறான். நான் வந்து உன்னை ஊருக்கு அனுப்பிவிடுவேன், நான் மாமா பாபாட்டெலாம் நான் பேச மாட்டேன், ஃபோட்டோ பிடிச்சி உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணி ஊருக்கு அனுப்பிவிடுவேன், சாஃபர் அனுப்பிவிடுவேன் நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதேதோ பேசினுக்கிறான். அவன் இஷ்டத்துக்கு பேசினுக்கிறான். இல்லை கார்டை காட்டு, எதுக்கு நீங்கள் நிப்பாட்டினீங்க அங்கே நிப்பாட்டின? நான் வரும்போது அங்கே யாருமே இல்லை. எனக்கு வேறு இடத்துல கார் நிப்பாட்டும் கார் இல்லை. நான் கார் விட்டு இறங்கியும் போகல. கார் நிப்பாட்டி காரு சா வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு கம்முன்னு தான் உக்காந்து இருந்தேன். வேறு யாருன்னா வந்து அந்த இடத்துல ஹார்ன் அடிச்சாங்கன்னா இல்லை போலீஸ் வந்தாங்கன்னா நான் கார் எடுத்துன்னு போக போகிறேன். அதுக்கு ஒரு அக்கப்போர். கடைசியில் பார்த்தா அவரு கார் நிப்பாட்டி இறங்கி உள்ளே போயிட்டார். அதுக்கப்புறம் எனக்கு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு நார்மல் கார் பார்க்கிங் இருந்துச்சு, அங்கே நிப்பாட்டிட்டேன். இதுமாரி சில கொய்த்திங்களும் பைத்தியங்களும் வந்து நம்மளை சித்திரவதை பண்ணும், கவனமாக இருந்துக்கணும். இன்றைக்கான ஒர்க் முடிஞ்சுது. இன்றைக்கி வேலை அதிகமாக வந்துச்சா கஷ்டமாக வந்துச்சான்னு கேட்டால் வேலை கஷ்டமாக வரல. சில வேலைலாம் நானே இஷ்டப்பட்டு செஞ்சுக்கினேன். இந்த முன்னாடி லிஃப்ட்டு அந்த படி கொஞ்சம் கழுவுனது, முன்னாடி கழுவுனது, ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்ணது அப்படின்னு வேலை நானே கொஞ்சம் இஷ்டப்பட்டு செஞ்சுக்கினேன். அப்படின்னு பார்த்தா வேலை அதிகம்தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், படுத்து தூங்க வேண்டியதான். நாளைக்கு வேலை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாய்.